வணக்கம். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை, ஒன்பது பொருத்தமும் எதுவும் இல்லை, எட்டு பொருத்தங்கள் மூலம் தனுசு ராசி, திருவோணம் மகர ராசி. ஏழு பொருத்தங்கள் விசாகம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் துலாம் ராசி, பூராடம் தனுசு ராசி. ஆறு பொருத்தங்கள் ரோகிணி ரிஷபராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, ஆயில்யம் கடகராசி, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி. அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். அவிட்ட நட்சத்திரம் ஒன்று ரெண்டாம் பாதம் மகர ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மிதுனமும் எட்டாவது ராசியான சிம்மமும். நன்றி, வணக்கம்.